சுரக்ஷா என்பது அரச பாடசாலை, அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலை, விஷேட தேவையுடைய மாணவர்கள் கல்வி கற்கும் பாடசாலை மற்றும் பிரிவெனாவில் கல்வி கற்கும் அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் இலங்கை அரசினால் இலவசமாக வழங்கப்படுகின்ற மருத்துவ, திடீர் விபத்து மற்றும் பெற்றோரின் இழப்பு தொடர்பிலான அனுகூலங்களைக் கொண்ட காப்புறுதி திட்டமாகும். பாடசாலை மாணவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் கல்வி அமைச்சு மற்றும் ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து சுரக்ஷா காப்புறுதி திட்டத்தை செயற்படுத்துகிறது. தற்போது பாடசாலை மாணவர்களுக்கு காப்புறுதி அட்டைகள் வழங்கப்பட்டுள்ள போதும் அந்த காப்புறுதியை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பில் பெற்றோர்கள் குழப்பமடைந்துள்ளதை அறிய முடிகின்றது. இதனால் சுரக்ஷா காப்புறுதியை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பான முழுமையான விளக்கத்தை இந்த காணொளியில் பார்க்கலாம். இந்த காணொளியை முழுமையாக பார்வையிடுவதன் மூலம் உங்கள் சந்தேகத்துக்கு விடை கிடைக்கும். இக்காப்புறுதி திட்டத்தில் கீழ்வரும் பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்கள் உள்ளடக்கப்படுவார்கள். அரச பாடசாலைகள், அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகள், விஷேட தேவையுடைய மாணவர்கள் கல்வி கற்கும் பாடசாலை, பிரிவினாக்கள் என்பன உள்ளடங்கும். இக்காப்புறுதி திட்டத்திற்கான வயதெல்லை யாது? 5 வயது தொடக்கம் 21 வயது வரை மேலே குறிப்பிடப்பட்டுள்ள பாடசாலை மாணவர்களுக்கானது. 4 வயது தொடக்கம் 21 வயது வரை விஷேட தேவையுடைய மாணவர்கள் கல்வி கற்கும் பாடசாலைக்கானது. இக்காப்புறுதி திட்டத்திற்கான காலவரையறை யாது? ஒன்றாம் வருடம் ஜூலை 1, 2024 தொடக்கம் ஜூன் 30, 2025 வரை. இரண்டாம் வருடம் ஜூலை 1, 2025 தொடக்கம் ஜூன் 30, 2026 வரை. மூன்றாம் வருடம் ஜூலை 1, 2026 தொடக்கம் ஜூன் 30, 2027 வரை. இக்காப்புறுதி திட்டத்தின் கீழுள்ள அனுகூலங்களாக வைத்திய சிகிச்சைக்கான காப்பீடாக 3 லட்சம் ரூபாவும், அறைக்கான கட்டணம் தனியார் வைத்தியசாலைக்கு 12,500 ரூபாவும், நாளொன்றுக்கான கொடுப்பனவு அரச வைத்தியசாலைக்கு 1000 ரூபாவும், தீவிர நோய் சிகிச்சைக்கு 15 லட்சம் ரூபாவும், விசேட வெளிநோயாளர் சிகிச்சைக்கான காப்பீடாக 20,000 ரூபாவும், பெற்றோர் இழப்பின் போது ஒரு பெற்றோருக்கு 75,000 ரூபாவும், தனிநபர் விபத்து காப்பீடாக 2 லட்சம் ரூபாவும் வழங்கப்படும்.
காப்புறுதியை பெற்றுக்கொள்வதற்கு அனைத்து உரிமைக்கோரல் படிவம் உட்பட உரிமைக்கோரலுடன் தொடர்புடைய அனைத்து ஆவணங்களும் சுரக்ஷா இணையதளம் மூலம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். மேலதிகமாக ஏதேனும் Thagaval தேவை ஏற்படின் உரிமைக்கோரலுக்கான மேலதிக ஆவணங்களை கேட்பதற்குரிய உரிமை இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்கு உள்ளது. அனைத்து உரிமைக்கோரல் ஆவணங்களிலும் அதிபரின் கையொப்பம் மற்றும் முத்திரையானது ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்களை மறைக்கப்படாத வண்ணம் பாடசாலை அதிபரின் சான்றளித்தலும் இருத்தல் அவசியமாகும். உரிமைக்கோரல் சமர்ப்பிப்பு நடைமுறை 4 படிமுறைகளை கொண்டுள்ளது. உரிமைக்கோரல் படிவத்தை நிரப்புதல், உரிமைக்கோரல் சமர்ப்பித்தல், உரிமைக்கோரல்களின் கொடுப்பனவு. ஒவ்வொரு உரிமைக்கோரலுக்கும் தேவையான ஆவணங்கள் என்பவை முக்கியமாகும். விண்ணப்பதாரிகள் இந்த நடைமுறைகளை பின்பற்றி விண்ணப்பம் செய்வது அவசியமாகும். சுரக்ஷா உரிமைக்கோரல் படிவம் உரிமைக்கோரலுக்குரிய தகவல்களுடன் நிரப்பப்படல் வேண்டும். உரிமைக்கோரல் படிவத்தினை ஸ்லிக் பொதுக் காப்புறுதி சுரக்ஷா இணையதளம், கல்வி அமைச்சின் இணையதளம், பாடசாலைகள், ஸ்லிக் பொதுக் காப்புறுதி கிளைகள் மற்றும் தலைமை அலுவலகம் என்பவற்றில் பெற்றுக்கொள்ள முடியும். அனைத்து உரிமைக்கோரல் படிவம் உட்பட உரிமைக்கோரலுடன் தொடர்புடைய அனைத்து ஆவணங்களும் சுரக்ஷா இணையதளம் மூலம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். மேலதிகமாக ஏதேனும் Thagaval தேவை ஏற்படின் உரிமைக்கோரலுக்கான மூல ஆவணங்களை சமர்ப்பித்தல் வேண்டும். உரிமைக்கோரல் பதிவு செய்யப்பட்டதும் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி இலக்கத்திற்கு உரிமைக்கோரலுக்கான குறிப்பு இலக்கத்துடன் ரெஃபரன்ஸ் நம்பர் கூடிய குறுந்தகவல் அறிவிப்பு அனுப்பப்படும். அனைத்து உரிமைக்கோரல் ஆவணங்களிலும் பின்வரும் விவரங்களுடன் பாடசாலை அதிபரின் சான்றளித்தலும் இருத்தல் அவசியமாகும். அதிபரின் கையொப்பம், முத்திரையானது ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்களை மறைக்கப்படாத வண்ணம் இருத்தல் வேண்டும். அனைத்து உரிமைக்கோரல் ஆவணங்களும் நிகழ்வு இடம்பெற்ற திகதியிலிருந்து 90 நாட்களுக்குள் ஸ்லிக் பொது காப்புறுதி சுரக்ஷா பிரிவுக்கு சுரக்ஷா இணையதளத்தின் மூலம் சமர்ப்பிக்கப்படல் வேண்டும். ஒப்பந்த காலத்திற்குரிய நிலுவையில் உள்ள கோரிக்கைகளுக்கான அனைத்து மீள் சமர்ப்பிப்புகளும் மற்றும் அவ்வொப்பந்த காலத்திற்குரிய உரிமைக்கோரல்களும் ஒப்பந்த கால முடிவிலிருந்து 90 நாட்களுக்குள் ஸ்லிக் பொது காப்புறுதி சுரக்ஷா பிரிவுக்கு சமர்ப்பிக்கப்படல் வேண்டும்.
உரிமைக்கோரலின் தன்மைக்கேற்ப 02 வழிமுறைகளில் உரிமைக்கோரல்களின் கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. தீவிர நோய் நிலைமைக்கான CIC உரிமைக்கோரல்களின் கீழ் நேரடி கொடுப்பனவு அங்கீகரிக்கப்பட்ட உள்ளூர் மருத்துவமனைகளுக்கு மட்டும். SLIC General உரிமைக்கோரல் குழுவின் முன்ஒப்புதலுக்கு அமைய தீவிர நோய் சிகிச்சை CIC உரிமைக்கோரல்களுக்கு மட்டுமே நேரடி கட்டண தீர்வு வழங்கப்படும். வேலை நாட்களில் காலை 8 மணி முதல் மாலை 4 மணி வரை மட்டுமே பணம் செலுத்துவதற்கான உறுதிக் கடிதம் மருத்துவமனைகளுக்கு வழங்கப்படும். உரிமைக்கோரல்களினை மீளச் செலுத்துதல். பூர்த்தி செய்யப்பட்ட உரிமைக்கோரல் ஆவணங்களுடன் இணையதளத்தின் மூலம் சமர்ப்பிக்கப்படும் உரிமைக்கோரல்கள் பதிவு செய்யப்பட்டதும் ஆய்வு செய்யப்பட்டு கோரிக்கை வழங்கப்படும். உரிமைக்கோரல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் உரிமைக்கோரல் படிவத்தில் உள்ள தகவல்களின்படி மாணவர் பெற்றோர் சட்டப்பூர்வ பாதுகாவலரின் வங்கிக் கணக்கில் செலுத்த வேண்டிய கோரிக்கை தொகை செலுத்தப்படும். மாணவர் வங்கிக் கணக்கின் விவரங்கள் வழங்கப்படாத பட்சத்தில் மாணவர் பெற்றோர் சட்டப்பூர்வ பாதுகாவலர் பெயருக்கு காசோலை எழுதப்படும். மேலும் காசோலை அருகிலுள்ள SLIC General கிளைக்கு அனுப்பப்பட்டு காப்புறுதிதாரருக்கு தெரிவிக்கப்படும். இலத்திரனியல் வங்கிக் கொடுக்கல் மூலம் பணம் செலுத்தினால் பரிமாற்ற விவரங்கள் குறுந்தகவல் மூலம் தெரிவிக்கப்படும். வைத்திய செலவினம் உள்நோயாளர் தனியார் மருத்துவமனை பின்வரும் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதிபரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய சுரக்ஷா காப்புறுதி உரிமைக்கோரல் படிவம், விபரக்கட்டணப் பட்டியலின் மூலப்பிரதி, முன்கட்டணப் பணம் செலுத்தப்பட்ட பற்று சீட்டுகளின் மூலப்பிரதி, கட்டணம் செலுத்தப்பட்ட பற்று சீட்டுகளின் மூலப்பிரதி, வைத்திய உட்புற சிகிச்சை கொடுப்பனவு எல்லைக்குள் செலுத்தப்படும் பிற மற்றும் மேலதிக வைத்திய காப்புறுதி நன்மைகளுக்கான விபரக்கட்டணப் பட்டியலின் மூலப்பிரதி, பற்று சீட்டுகளின் மூலப்பிரதி மற்றும் மருத்துவச் சீட்டின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி, வைத்தியரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய நோய் நிர்ணய அட்டையின் பிரதி, வைத்தியரின் பரிந்துரை கடிதம் வெளிநாட்டு மருத்துவ சிகிச்சைகளுக்குரியது. தாயின், தந்தையின், பாதுகாவலரின் அல்லது மாணவரின் வங்கி கணக்கிலத்துடன் கூடிய வங்கி புத்தகத்தின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி, மாணவரின் பிறப்பு சான்றிதழின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி, உரிமைக்கோரலுடன் தொடர்புடைய மேலதிக ஆவணங்கள்.
உறுப்பினர் வேறு ஏதேனும் காப்புறுதி நிறுவனம் அல்லது வேறு நிறுவனத்திடமிருந்து உரிமை கோரல் பெற்றிருப்பின் தனியார் மருத்துவமனை பின்வரும் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதிபரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய சுரக்ஷா காப்புறுதி உரிமைக்கோரல் படிவம். பணம் செலுத்தப்பட்ட மற்றைய நிறுவனத்திடமிருந்து மிகுதித் தொகை தொடர்பிலான கடிதம். பணம் செலுத்தப்பட்ட மற்றைய நிறுவனத்தின் மூலம் வழங்கப்பட்ட அத்தாட்சிப்படுத்திய பற்றுச் சீட்டுகளின் மற்றும் விபரக்கட்டண பட்டியல்களின் பிரதிகள். மொத்த செலவினத்தில் ஏதேனும் ஒரு பகுதியை பெற்றோர் செலுத்தியிருந்தால் பணம் செலுத்திய பற்று சீட்டுகளின் மூலப்பிரதி. வைத்திய உட்புற சிகிச்சை கொடுப்பனவு எல்லைக்குள் செலுத்தப்படும் பிற மற்றும் மேலதிக வைத்திய காப்புறுதி நன்மைகளுக்கான விபரக்கட்டண பட்டியலின் மூலப்பிரதி, பற்று சீட்டுகளின் மூலப்பிரதி மற்றும் மருத்துவச் சீட்டின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. வைத்தியரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய நோய் நிர்ணய அட்டையின் பிரதி. வைத்தியரின் பரிந்துரை கடிதம் வெளிநாட்டு மருத்துவ சிகிச்சைகளுக்குரியது. தாயின் தந்தையின் பாதுகாவலரின் அல்லது மாணவரின் வங்கி கணக்கிலத்துடன் கூடிய வங்கி புத்தகத்தின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. மாணவரின் பிறப்பு சான்றிதழின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. உரிமைக்கோரலுடன் தொடர்புடைய மேலதிக ஆவணங்கள். வைத்திய செலவினம் உள்நோயாளர் அரச மருத்துவமனை பின்வரும் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதிபரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய சுரக்ஷா காப்புறுதி உரிமைக்கோரல் படிவம். வைத்தியரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய நோய் நிர்ணய அட்டையின் பிரதி. வைத்தியரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய மருத்துவ அறிக்கை புத்தகத்தின் பிரதி, பெயர், வயது, அனுமதி திகதி மற்றும் விடுவித்தல் திகதி குறிப்பிடப்பட்டுள்ள பக்கங்களுடன் கூடியது. அரச மருத்துவமனையில் உள்நோயாளியாக இருக்கும் போது வெளியில் இருந்து மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைக்கான விபரக்கட்டண பட்டியலின் மூலப்பிரதி, பற்று சீட்டுகளின் மூலப்பிரதி மற்றும் மருத்துவச் சீட்டின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி, பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகள் மற்றும் மருத்துவ பரிசோதனைகளுக்கானது. தாயின் தந்தையின் பாதுகாவலரின் அல்லது மாணவரின் வங்கி கணக்கிலத்துடன் கூடிய வங்கி புத்தகத்தின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. மாணவரின் பிறப்பு சான்றிதழின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. உரிமைக்கோரலுடன் தொடர்புடைய மேலதிக ஆவணங்கள். வெளி நோயாளர் உரிமைக்கோரல்கள் பின்வரும் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதிபரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய சுரக்ஷா காப்புறுதி உரிமைக்கோரல் படிவம்.
வைத்தியரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய மருத்துவச் சீட்டின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி, மருத்துவ பரிசோதனைகள், ஸ்கேன் மற்றும் ஆயுர்வேத மருத்துவ சிகிச்சைகள். மருத்துவ பரிசோதனைகள், ஸ்கேன் மற்றும் ஆயுர்வேத மருத்துவ சிகிச்சைகளுக்கான கட்டணம் செலுத்தப்பட்ட பற்று சீட்டுகளின் மூலப்பிரதி, கட்டணம் செலுத்தியதற்குரிய முத்திரையுடன் கூடியது. தாயின் தந்தையின் பாதுகாவலரின் அல்லது மாணவரின் வங்கி கணக்கிலத்துடன் கூடிய வங்கி புத்தகத்தின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. மாணவரின் பிறப்பு சான்றிதழின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. உரிமைக்கோரலுடன் தொடர்புடைய மேலதிக ஆவணங்கள். வெளி நோயாளர் உரிமைக்கோரல்கள், மூக்குக் கண்ணாடிகள், காது கேட்கும் கருவிகள், பற்சிகிச்சை ஆகியவற்றுக்கு பின்வரும் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதிபரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய சுரக்ஷா காப்புறுதி உரிமைக்கோரல் படிவம். கண் வைத்தியரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய மருத்துவச் சீட்டின் மூலப்பிரதி. மூக்கு கண்ணாடிக்கு உரிய கட்டணம் செலுத்தப்பட்ட பற்றுச் சீட்டுகளின் மூலப்பிரதி, கட்டணம் செலுத்தியதற்குரிய முத்திரையுடன் கூடியது. கண்மூக்கு தொண்டை ENT தொடர்பிலான அல்லது கண் சிகிச்சைக்குரிய மருத்துவ அறிக்கை புத்தகத்தின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. கண்மூக்கு தொண்டை ENT தொடர்பிலான வைத்தியரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய மருத்துவச் சீட்டின் மூலப்பிரதி. காது கேட்கும் கருவிக்கான உரிய கட்டணம் செலுத்தப்பட்ட பற்று சீட்டுகளின் மூலப்பிரதி, கட்டணம் செலுத்தியதற்குரிய முத்திரையுடன் கூடியது. பல் வைத்தியரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய கட்டணம் செலுத்தப்பட்ட பற்று சீட்டுகள் மற்றும் மருத்துவச் சீட்டின் மூலப்பிரதி. தாயின் தந்தையின் பாதுகாவலரின் அல்லது மாணவரின் வங்கி கணக்கிலத்துடன் கூடிய வங்கி புத்தகத்தின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. உரிமைக்கோரலுடன் தொடர்புடைய மேலதிக ஆவணங்கள். தீவிர நோய் நிலைமைக்கான CIC உரிமைக்கோரல்கள் பின்வரும் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். உரிமைக்கோரல்களினை மீளச் செலுத்துதல் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு மருத்துவமனை. அதிபரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய சுரக்ஷா காப்புறுதி உரிமைக்கோரல் படிவம். விபரக்கட்டணப் பட்டியலின் மூலப்பிரதி. முன்கட்டணப் பணம் செலுத்தப்பட்ட பற்று சீட்டுகளின் மூலப்பிரதி. கட்டணம் செலுத்தப்பட்ட பற்று சீட்டுகளின் மூலப்பிரதி. வைத்தியரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய நோய் நிர்ணய அட்டையின் பிரதி. வைத்தியரின் பரிந்துரை கடிதம் வெளிநாட்டு மருத்துவ சிகிச்சைகளுக்குரியது. வைத்தியரின் பரிந்துரை கடிதம் உள்நாட்டு மருத்துவ சிகிச்சைகளுக்குரியது. தாயின் தந்தையின் பாதுகாவலரின் அல்லது மாணவரின் வங்கி கணக்கிலத்துடன் கூடிய வங்கி புத்தகத்தின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. நோய் தொடர்பான பிற சிகிச்சை தரவுகள்.
மாணவரின் பிறப்பு சான்றிதழின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. உரிமைக்கோரலுடன் தொடர்புடைய மேலதிக ஆவணங்கள். தீவிர நோய் நிலைமைக்கான CIC உரிமைக்கோரல்கள் பின்வரும் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். நேரடி கட்டணம் அங்கீகரிக்கப்பட்ட உள்ளூர் மருத்துவமனைகளுக்கு மட்டும். அதிபரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய சுரக்ஷா காப்புறுதி உரிமைக்கோரல் படிவம். அறுவை சிகிச்சை அல்லது நோய் நிலைமைக்கான மதிப்பிடப்பட்ட மருத்துவ செலவு தொடர்பாக மருத்துவமனையால் வழங்கப்பட்ட ஆவணங்கள். வைத்தியரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய நோய் நிர்ணய அட்டையின் பிரதி. வைத்தியரின் பரிந்துரை கடிதம் உள்நாட்டு மருத்துவ சிகிச்சைகளுக்குரியது. தாயின் தந்தையின் பாதுகாவலரின் அல்லது மாணவரின் வங்கி கணக்கிலத்துடன் கூடிய வங்கி புத்தகத்தின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. நோய் தொடர்பான பிற சிகிச்சை தரவுகள். தாயின் தந்தையின் பாதுகாவலரின் அல்லது மாணவரின் வங்கி கணக்கிலத்துடன் கூடிய வங்கி புத்தகத்தின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. உரிமைக்கோரலுடன் தொடர்புடைய மேலதிக ஆவணங்கள். மாணவருக்கான தனிப்பட்ட விபத்து காப்பீடு தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் என்ன? நிரந்தர மற்றும் பகுதியளவு இயலாமை. அதிபரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய சுரக்ஷா காப்புறுதி உரிமைக்கோரல் படிவம். வைத்தியரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய நோய் நிர்ணய அட்டையின் பிரதி. உள்ளூர் வைத்திய ஆலோசகரால் ஊனமுற்ற சதவீதத்தை உறுதிப்படுத்தும் மருத்துவ அறிக்கை. நோய் தொடர்பான பிற சிகிச்சை தரவுகள். மாணவரின் பிறப்பு சான்றிதழின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. தாயின் தந்தையின் பாதுகாவலரின் அல்லது மாணவரின் வங்கி கணக்கிலத்துடன் கூடிய வங்கி புத்தகத்தின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. உரிமைக்கோரலுடன் தொடர்புடைய மேலதிக ஆவணங்கள். தற்காலிக இயலாமை. அதிபரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய சுரக்ஷா காப்புறுதி உரிமைக்கோரல் படிவம். வைத்தியரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய நோய் நிர்ணய அட்டையின் பிரதி. வைத்தியசாலையால் வழங்கப்பட்ட மருத்துவச் சான்றிதழ். பாடசாலைக்கு சமூகமளிக்காத காலத்தை உறுதிப்படுத்தி பாடசாலை அதிபரால் வழங்கப்பட்ட உறுதிப்படுத்தல் கடிதம். மாணவரின் பிறப்பு சான்றிதழின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. தாயின் தந்தையின் பாதுகாவலரின் அல்லது மாணவரின் வங்கி கணக்கிலத்துடன் கூடிய வங்கி புத்தகத்தின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. உரிமைக்கோரலுடன் தொடர்புடைய மேலதிக ஆவணங்கள்.
பெற்றோர் மரணத்திற்கான உரிமைக்கோரல் தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் என்ன? அதிபரின் உத்தியோகபூர்வ முத்திரையுடன் கூடிய சுரக்ஷா காப்புறுதி உரிமைக்கோரல் படிவம். மாணவரின் வங்கி கணக்கிலத்துடன் கூடிய வங்கி புத்தகத்தின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. உறுதிப்படுத்தப்பட்ட மரண சான்றிதழின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. மாணவரின் பிறப்பு சான்றிதழின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. சுரக்ஷ காப்புறுதிக்கான Thagaval உறுதிப்படுத்தல் படிவம் கிராம உத்தியோகத்தரால் பூரணப்படுத்தப்பட்டது. பெற்றோரின் திருமண சான்றிதழின் அத்தாட்சிப்படுத்திய பிரதி. அதிபரினால் உறுதிப்படுத்தப்பட்ட மரண விசாரணைக்காரரின் அத்தாட்சிப் பத்திரத்தின் பிரதி அட்டவணையுடன் கூடியது. உரிமைக்கோரலுடன் தொடர்புடைய மேலதிக ஆவணங்கள். இவ்வாறு காப்புறுதியை பெற்றுக்கொள்வதற்கு விண்ணப்பத்துடன் சகல ஆவணங்களையும் இணைத்து அனுப்புவதை சகலரும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் காப்புறுதியை பெற்றுக்கொள்வதில் சிக்கல் நிலையை எதிர்கொள்ளலாம். பாடசாலை மாணவர்களுக்கான காப்புறுதி மூலம் அந்த உரிமையை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.